Hi hello Coimbatore மக்களை, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்தோட கனவு லட்சியமா இருக்கும் கார் வாங்கணும்னு. அப்படி தரக்கூடிய ஒரு ஸ்பாட்டுக்கு தாங்க நம்ம இங்க வந்திருக்கோம். இவங்க கிட்ட நீங்க கார் எடுக்கிறது மட்டும் இல்லாம இவங்க டிரைவிங்கும் ஃப்ரீயா பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஆனிவர்சரி ஆஃபரா நிறைய ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. கோல்டு காயின் வந்து சில்வர் காயின் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அது பத்தி டீட்டெயில்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆசை கார்ஸ் ஓனர் இவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம கிட்ட சொல்லுவாரு. நான் கஸ்டமர்
வணக்கங்க. அஹ் நம்ம க கம்பெனி பார்த்தீங்கன்னா வர டுவெண்ட்டி த்ரீ வந்து ஆஃபீஸ் ஆனிவர்சரி டே. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிராம் கோல்டு காயின், பத்து கிராம் வெள்ளி நாணயமும் தர்றோம். எங்ககிட்ட வண்டி எடுக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டிரைவிங் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறோம். டிரைவிங் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக டிரைவிங் ஃப்ரீயாக சொல்லித்தரோம். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து கார் ஸ்டார்ட் ஆகுது. எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் கார் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கமிஷன் பேசிக்கில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். கஸ்டமர் டு கஸ்டமர் டைரக்டாக கமிஷன் பேசிக்கில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும் வாங்குவோம். நீங்கள் ஆர்சி ஓனர்கிட்டயே டைரக்டாக பேசிக்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லைன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா காசே கொடுக்காம கூடி சில கார்கள் ஃபுல் லோன் அவைலபிள் இருக்கு. ஒரு சில வண்டி பத்தாயிரம், ஒரு சில வண்டி இருபதாயிரம், முப்பதாயிரம் கொடுத்தாலும் அவைலபிள் இருக்கு. ஃபைனான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் நாங்கள் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். லோக்கல் ஃபைனான்ஸ், பேங்க் ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வெளியூர் உள்ளூர் எல்லாத்துக்குமே நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். வாங்க, கண்டிப்பா வாங்க. பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நகர்ல, கோயம்புத்தூர் கண்ணப்ப நகர்ல ஓபி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா, தையிட்டி ரோட்ல வந்தீங்கன்னா மூணாவது கட்டு லெஃப்ட்ல நம்ம ஆபீஸ் இருக்கு.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பீங்க. இந்த ஆஃபர்லாம் கேட்டு உங்களுக்கே ஆசை வந்திருக்குங்க கார் வாங்கணும்னு. அப்ப நீங்க வர வேண்டிய ஸ்பாட்டு தாங்க இந்த ஆசை கார்ஸ். இதை பத்தி இப்போ டீட்டெயில்ஸாக தெரியும்னா இவங்க ஸ்க்ரீனில் கொடுத்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி, இதே மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்க அது வரைக்கும் பாய்.